வேடசந்தூர் பூதிபுரம் ஊராட்சி சீத்தப்பட்டி குளம் நூறு நாள் வேலை பணியால் மிகவும் நன்றாக தூய்மையாக உள்ளது. மழை காலங்களில் இந்த குளங்களில் தண்ணீர் நின்று விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக அளிக்கும் என்று பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே நூறு நாள் வேலை பணியாளர்களுக்கு மாதம் ஒரு முறை குறிப்பிட்ட ஐம்பது நூறு நபர்களுக்கு வாரம் ஒரு முறை தான் வேலை அளிக்கின்றனர். தொடர்ந்து அளிக்க வேண்டும் என்று பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
குளத்து வேலை எங்களுக்கு கிடைக்கல. மாதத்துல ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. தோட்டங்காட்டில் வேலை இல்லை. நாங்கள் என்ன செய்கிறதுப்பா அப்படின்னு கேட்குறோம். வார வருஷத்துக்கு நூறு நாள் வேலை எங்களுக்கு கொடுத்தா நூற்றம்பது நாளைக்கு,
ஆ
அப்போ தான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ மாதத்துல வந்து ஒரு வாரம் தான் வேலை கொடுக்குறாங்களா?
வேலை மாதத்துல இல்லை, அங்கே வேலை இல்லை.
மீதி மூணு வாரம் வந்து வேறு விவசாய வேலைக்கு போகலாங்களாம்மா? அப்படிங்களா? சரிங்க. இப்போ வந்து நூறு நாள் வேலையை நூற்றம்பது நாள் ஆக்கி தொடர்ந்து உங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கேட்குறீங்க.
கொடுக்கணும். ஆ, கொடுக்கணும்.
அரசாங்கத்தை நீங்கள் கேட்டுக்கிறீங்க.
அதை கேட்டுக்கோங்க.
நன்றி, நன்றி.